அனைவருக்கும் வணக்கம். இப்போ நீங்கள் பார்க்குற இந்த மக்காச்சோள ஃபீல்டு ஏபிஎல் அக்ரோ ப்ளஸ் அடியுரமாக பயன்படுத்திய வயல் இது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இது பயன்படுத்தாத வயல். ஸோ இந்த ரெண்டு வயலுமே வந்து ஒரே விவசாயிக்கு சொந்தமானது தான். மேலே கொடுத்த உரங்கள் எல்லாமே வந்து ரெண்டு வயலுக்கும் சமமாக தான் கொடுத்துருக்காரு. பின்னையும் இந்த வயலுக்கு அதிகமான உரமாக கொடுத்துருக்காரு. கொடுத்துமே வந்து அது வந்து இன்னும் பிக்கப் ஆகி வரல. ஸோ இதுலேருந்து விவசாயிகளுக்கு என்ன சொல்கிறேன்னா, ஏபிஎல் அக்ரோ ப்ளஸ் அடியுரம் நீங்கள் பயன்படுத்தும் பொழுது உங்களுக்கு பேரூட்டம், நுண்ணூட்டம் எல்லாமே கலந்து வந்துடுது அந்த ஏபிஎல் அக்ரோ ப்ளஸ்ங்கிறதுல. அப்போ நுண்ணூட்டம் பேரூட்டம் எல்லாமே வந்து கீழே அடியுரமாக கொடுத்துற போது பயிரினுடைய வளர்ச்சி முதல்ல இருந்தே ஒரே சீராக வளர்ந்துருது. அதனால் உங்களுக்கு கூடுதல் மகசூல் கிடைக்கிது. ஸோ இது வந்து உங்களுக்கு கண் கூட நீங்கள் இதை பார்க்குறீங்க. இந்த வயல் பார்த்தீங்கன்னா கொடுவாய் பக்கத்தில் தான் இருக்குது. கொடுவாய் சுற்றி இருக்கக்கூடிய விவசாயிகள் யாராவது இதை பார்க்கணுன்னு விரும்பினா கூட நீங்கள் இதை நேரடியாக கூட வந்து பார்க்கலாம். கீழே தெரியிற நம்பருக்கு எனக்கு கால் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு இடத்த வந்து சொல்கிறேன், இல்லை நேரில் கூட்டிகிட்டு போகிறேன். ரெண்டாவது, இந்த உரத்தை தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய விவசாயிகள் வாங்கி பயன்படுத்தலாம். தமிழ்நாடு முழுக்க டெலிவரி உண்டு. அது போக நீங்கள் இதை வந்து வெங்காயத்துக்கு யூஸ் பண்ணுறவங்க 4 மூட்டை ஏக்கருக்கு அடியுரமாக இதை பயன்படுத்தினீங்கன்னா போதும். கோழி குப்பை, சாணி குப்பை எதுவும் போட தேவையில்லை, டிஏபி போட தேவையில்லை. அடியுரமாக இதை நீங்கள் பயன்படுத்துங்க. மஞ்சள், குச்சிக்கிழங்கு இந்த மாதிரி கீழே இருக்கக்கூடிய கிழங்கு வகைகளுக்கும் பயன்படுத்தலாம். மஞ்சளுக்கு வந்து ஏக்கருக்கு 5 மூட்டையும், குச்சிக்கிழங்குக்கு ஏக்கருக்கு 2 மூட்டையும் பயன்படுத்திக்கலாம். கரும்புக்கு ஏக்கருக்கு 3 மூட்டை போட்டிங்கன்னா போதும். அடியுரமாக போடும்போது நீங்கள் நல்ல மகசூல் இருக்குது. 100% இதனுடைய ரிசல்ட் இருக்குது. நீங்கள் விவசாயிகள் அனைவரும் வாங்கி பயனடையுங்கள். நன்றி, வணக்கம்.